எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சஷ்டி பிராண்டில் கீதியா நம்ம வீட்டிலேயே எப்படி ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறதையும் பார்க்கலாம். இது வந்துட்டு நான் சேல்ஸ்க்காக தாங்க நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம கீதியா ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல தேன் மெழுகு நம்ம எடுத்துக்கணுங்க. தேன் மெழுகு வந்து ஒரு 20%, சாரி 30%ம் நெய் வந்து நம்ம 70% ஆட் பண்ணி தான் நம்ம வந்துட்டு கீதியா வந்து ரெடி பண்ணணும். நெய் விளக்கு ரெடி பண்ணலாம். இதில் வந்து நீங்கள் கெமிக்கல் கேண்டில்ஸ், அந்த கேண்டில்ஸோட மெழுகு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இயற்கையாக இருக்கக்கூடிய தேன் மெழுகை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா விளக்கு வந்துட்டு உண்மையாலேயே நல்லா இருக்குங்க. இதில் வந்துட்டு நம்ம குவாலிட்டியான நம்பர் 1 நெய் தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த நெய்யை வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து தேன் மெழுகை நல்லா நம்ம ஹீட் பண்ணி உருக்கிட்டோம் இல்லையா, அதில் வந்துட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த நெய்யை வந்து அதில் ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் நம்ம அடுப்புலேயே வச்சுருந்து நல்லா காய்ச்சினதுக்கப்புறமா எடுத்து மோல்டுலேயும் நம்ம வச்சுருக்க பஞ்சகவ்ய விளக்குலேயும் தாங்க நம்ம இப்போ வந்துட்டு நெய் ஊற்றி விளக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட வந்து நெய் விளக்கு கேட்டுட்டு இருந்தீங்க. அப்போ வந்துட்டு நான் அதில் வந்து நான் கேட்டிருந்த இடத்துல, நான் வாங்கின இடத்துல அது மெழுகு வந்து கெமிக்கல் மெழுகு ஆட் பண்ணி பண்ணதுனால அதில் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லைங்கிறதுனால நான் இதை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்மளே ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுறதுனால இதில் வந்துட்டு நம்ம வந்து சுத்தமான நெய்யும் ப்ளஸ் வந்து தேன் மெழுகும் தாங்க ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் விளக்க பார்த்தீங்கனாலே தெரியும், விளக்கில் இருக்கக்கூடிய நெய்யோட தன்மை உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் வந்து நம்ம கெமிக்கலான மெழுகு கூட ஆட் பண்ணல, தேன் மெழுகு தான் ஆட் பண்ணுறோம். ஸோ நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது அதோட குவாலிட்டி எப்போவுமே வந்து பெஸ்ட்டாக தாங்க இருக்கும். இதை வந்து நம்ம சிலிக்கான் மோல்ட்லேயுமே இதை வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். சில பேர் வீட்டில் வந்துட்டு சில பேர் மோல்டில் நெய் விளக்கு, அதாவது வெறும் நெய் மோல்டு மட்டும் கொடுங்க, விக்கு மட்டும் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக சிலிக்கான் மோல்ட்லேயும் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கோயிலுக்கெலாம் போகும்போது ஒரு விக் எடுத்துகிட்டு போய் நம்ம விளக்கு ஏற்றுறதும் ஈஸியாக இருக்கும். இந்த பஞ்சகவ்ய நெய் விளக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்து இப்போ வீட்டில் இருக்கிறவங்க நம்மளாவே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்காக வந்துட்டு நம்ம நெய் விளக்குமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு பியூரான நெய் விளக்கு, பஞ்சகவ்யால நெய் விளக்கு வேணும்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த சிலிக்கான் மோல்டில் நம்ம நெய், அந்த நெய் மோல்டை நம்ம ஊற்றுறோம் இல்லையா, ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து உங்களுக்கு மோல்டு வந்து நல்லா திக்காயிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிக்கலாம். இது நம்ம ஃப்ரீசர்லலாம் வைக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க.